தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு வெற்றிகரமான இயக்குநர்களில் மிக முக்கியமான ஒரு இயக்குனர், கமர்ஷியல் சிங்கம்னு சொல்லலாம், கமர்ஷியல் சிறுத்தைன்னு சொல்லலாம். வேற யாரும் இல்லை, நம்ம சிறுத்தை சிவா தான். ஏன்னா அவருடைய முதல் படமான சிறுத்தையை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. அது சாதாரண வெற்றியில் பம்பர் ஹிட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிலீஸ் ஆன அந்த படம் அப்போவே நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. அது சாதாரண விஷயமே கிடையாது. கார்த்தியோட மார்க்கெட்டை வேற லெவலுக்கு உச்சத்தில் கொண்டு போனார் சிறுத்தை சிவா. அதோட கம்முன்னு இருந்தாரா, நம்ம அஜித்தை வச்சு தெறிக்க வர்ற மாதிரியான பம்பர் ஹிட்லாம் கொடுத்தாரு. வீரம்னு ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. குழந்தை, குடும்பம், பெண்கள் இந்த மாதிரி ரசிகர்கள்ட்ட அஜித்தை கொண்டு போய் சேர்த்தாரு. அதுக்கப்புறம் வேதாளம் சொல்லவே தேவையில்லை, அஜித்தை மாசுக்கெல்லாம் மாசா உயர்த்தாரு. பிச்சுட்டு ஓடிச்சு வேதாளம், அப்படி ஒரு வெற்றி. விவேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகலை, திருஷ்டி போட்டுமா ஆயிடுச்சு. ஆனால் அதே சிவா அதே அஜித்தை வைத்து விஸ்வாசம்னு சொல்லி அடிச்சாரு. கிட்டத்தட்ட இரநூறு கோடி பக்கம் அந்த படம் வசூலாகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு. ஸோ அப்படிப்பட்ட சிறுத்தை சிவா தமிழ் சினிமாவில் எல்லா ஹீரோக்களும் அவர் இயக்கத்தை நடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஏங்க வச்சாரு. ஆனால் அவருடைய போதாத காலமா இல்லை வந்து என்னன்னு தெரியல, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு அண்ணாத்த படம் எடுத்தார். மிகப்பெரிய ஃப்ளாப்பு, அட்டர் ஃப்ளாப்பு. சரி பரவாயில்ல, வித்தியாசமாக வந்து பாகுபலி ஸ்டைலில் ஒரு பீரியட் படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சூர்யா வச்சு kanguva எடுத்தார். ரெண்டரை வருஷம் கடின உழைப்பு, ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் சில குரூர முகம் கொண்ட, குரூர மனம் கொண்ட சில ஒரு என்ன சொல்றது ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களால kanguva படம் வந்து பலியாச்சு. அதே சமயத்தில் kanguva படம் முழுமையாக திருப்தியை கொடுக்கல அப்படிங்கிறது சொல்லி ஆகணும். ஆனால் அதுக்கு அவங்க கொடுத்த வேலை அதிகம். சிறுத்தை சிவாவையும் சூர்யாவையும் அந்த படத்தையும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரோல் பண்ணி ஒரு மிகப்பெரிய துன்புறுத்தலை வந்து செஞ்சாங்க ஹேட்டர்ஸு. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவாவின் தம்பி பாலா இருக்கார் பார்த்தீங்களா, அவரே ஒரு ஹீரோ தான். அன்புங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி நடிக்க ஆரம்பிச்சார், ரெண்டாயிரம் காலகட்டத்தில் வச்சுங்களேன். இன்னைக்கு அவரு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வந்து நிறையா டைரக்ஷன்லாம் பண்ணி ஹிட் கொடுத்துருக்காரு. அப்பப்போ சர்ச்சையில் மாட்டுவார், அடிக்கடி கல்யாணம் பண்ணிக்குவார், இதெல்லாம் இருக்குது. இதனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, kanguva படம் வெளியான நேரத்தில் எங்கள் அண்ணாவை அவ்வளவு அட்டாக் பண்ணாங்க, பர்சனலாக அட்டாக் பண்ணாங்க. ரெண்டு வருஷம் உழைப்பு, அவருடைய சில கணக்குகள் தப்பாக போயிருக்கலாம், அது வந்து சகஜம் தானே. அதுக்கு அவர் வந்து ஒரு மோசமான இயக்குனர் மாதிரி வந்து அவரை வந்து சித்தரிச்சாங்க. அதனால் தாங்கவே முடியல. நிச்சயமாக அவர் வந்து ப்ரூவ் பண்ண ஒரு நல்ல இயக்குனர். சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு எடுத்துக்காரு, அஜித் சாரை வச்சு நான்கு வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு, கார்த்தியோட மார்க்கெட்டையே வேற அளவுக்கு உயர்த்தவர். இப்படி ஒரு படத்தால் வந்து அவரை காயப்படுத்துறது வந்து என்னால் ஜீரணிக்கவே முடியல. அவர் மீண்டும் ஒரு மிகத்தான வெற்றியை பெறுவார் அப்படின்னு அன்பு பாலா அவர்கள் தன்னுடைய மனக்குமுறலை சொல்லியிருக்கார். அவருடைய குமுறல்ல நியாயம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்தும் கூட. சூர்யாவையும் சிறுத்தை சிவாவையும் எப்படியெல்லாம் வந்து கார்னர் பண்ணாங்க அந்த டைம்லங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம், பகிர்ந்துக்கும் செஞ்சோம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.